தாராபுரம் அருகே உள்ள அமராவதி ஆற்றில் 56,000 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டதால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக அல்லங்கியம், கொங்கூர் தரைப்பாலம் மற்றும் வீராட்சிமங்கலம் ஊராட்சிக்குட்பட்ட ஆத்துக்கால் புதூர் பாலம் தண்ணீரில் மூழ்கியுள்ளது. இதனால் அப்பகுதிகளில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. அமராவதி அணையிலிருந்து 36,000 கன அடி தண்ணீரும், சண்முக நதியிலிருந்து 20,000 கன அடி தண்ணீரும் வெளியேற்றப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அமராவதி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. tiruppur மாவட்டம் உடுமலை அருகே உள்ள அமராவதி அணை நீர்பிடிப்பு பகுதிகளிலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் கடந்த 2 நாட்களாக பெய்த கனமழையே இதற்கு காரணமாகும். தற்போதைய நிலவரப்படி அமராவதி அணையிலிருந்து 36,000 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. தாராபுரம் அருகே உள்ள அல்லங்கியம் ஆற்றுப்பாலத்தின் அருகே பழனியிலிருந்து சண்முக நதி ஆற்றில் திறந்துவிடப்பட்ட 20,000 கன அடி தண்ணீர் அலங்கியம் அருகே அமராவதி ஆற்றோடு கலந்து மொத்தம் சுமார் 56,000 கன அடி தண்ணீர் அமராவதி ஆற்றில் செல்கிறது. தாராபுரம் ஈஸ்வரன் கோவில் பகுதியில் உள்ள படித்துறை நீரில் மூழ்கியுள்ளது. அலங்கியம், கொங்கூர் தரைப்பாலம் மற்றும் வீராட்சிமங்கலம் ஊராட்சிக்குட்பட்ட ஆத்துக்கால்புதூரில் உள்ள ஆற்று பாலம் நீரில் மூழ்கியதால் அப்பகுதியில் போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. வெள்ளப்பெருக்கு காரணமாக ஈஸ்வரன் கோவில் அருகில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தாராபுரம் வட்டாட்சியர் திரவியம் தலைமையில் அமராவதி ஆற்றில் இறங்க வேண்டாம் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.